கருவின் இருள் ஒரு கோலமில்லை, அதில் ஒளியாக துளிர்க்கும் உயிர் மௌனத்தில் இயங்கும் சங்கீதம் போல தாயின் சுவாசத்தில் உருவாகும் பிரபஞ்சம். இன்றைய நிகழ்ச்சியில் கருவில் தோன்றும் பிரபஞ்சம், மகப்பேறு மருத்துவர் ஆனந்தி அவர்களுடன் நேர்முகம்.
ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ. தாயான தாய் வரோ, தங்கரத தேரி வரோ.
வணக்கம் நேயர்களே, மங்கையர் உலகம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மகப்பேறு மற்றும் மகளிர் நலத்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வரும் கோ ஆனந்தி வசந்த் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
பெண்களுக்கு சமீப காலமா இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை தைராய்டு. தைராய்டு இருக்கிறதுனால எனக்கு மகப்பேறு தள்ளி போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
தைராய்டு ஹார்மோன் இருக்கிறவங்களுக்கு வந்து நூற்றுல தொண்ணூத்தொன்பது சதவீதம் கண்டிப்பாக வந்து மகப்பேறு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. ரொம்ப கட்டுப்படாத தைராய்டுகள்ல மட்டும்தான் வந்து அந்த மகப்பேறு நிகழ்வுங்கிறது தள்ளி போகும். தைராய்டு மட்டும் காரணமா இருக்காது, அது கூட அவங்களுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அந்த மலட்டுத்தன்மைக்கு கர்ப்பப்பையிலேயே ஏதாவது கட்டிகள், கோளாறுகள், டியூப்ல அடைப்பு இருக்கிறது, இந்த மாதிரி பல வகையான ஆயிரத்தெட்டு நம்ம காரணங்கள் சொன்னாலும் அந்த ஆயிரத்தெட்டு காரணங்களும் இல்லாம என்ன வகை காரணமே அறியாம குழந்தையின்மை இல்லாமல் இருக்கவங்களும் வந்து இருக்காங்க. நான் இருக்கிற எல்லா டெஸ்ட்டுமே பண்ணிட்டேன், எல்லா டாக்டருமே நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆனாலும் எனக்கு குழந்தை இல்லை. இப்படி இருக்கக்கூடிய வசனங்களை தான் நாங்கள் வந்து இப்போ சமீபத்தில் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
ம்
இதுக்கு மேலே என்ன பண்றது அப்படிங்கும் போது தான் அடுத்த நிலை சிகிச்சையான மற்ற மற்ற சிகிச்சைகள் நார்மலாக வந்து கருத்தரிக்க முடியாத நவீன நவீன முறைகள்ல இப்போ வந்து நம்ம ஆரம்ப முறையாக பார்த்தோம்னா நம்ம வந்து ஐயுஐ, அதாவது இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் சொல்லுவோம்.
ஆமா, நவீன முறைகள்ல என்னென்ன வந்திருக்கு சொல்லுங்க.
இயற்கையாக கருத்தரிக்க முடியாதவர்கள் கணவரோட விந்தணுக்களையே ஒரு ஊசி மூலமாக அவர்களோட கர்ப்பப்பையில செலுத்தி நம்ம குழந்தை பெற்றுக்கிறதுக்குரியான வாய்ப்பு. அதையும் தாண்டி அது வந்து ஒரு மூன்று முதல் ஐந்து முறைகள் வரைக்கும் நம்ம மருத்துவரோட ஆலோசனைப்படி செய்யலாம். இது எல்லாமே எல்லா காரணங்களும் நல்லா இருக்கு, மருத்துவரோட விந்தணுக்களும் நல்லா இருக்கு, அவங்களுக்கு மாதவிடாய் ரெகுலரா இருக்கு, மாத விலக்கு அது கரெக்டான சூழ்நிலையில வருது, கருமுட்டை நல்லா வருது, எல்லாமே நல்லா இருக்கு, ஆனாலும் குழந்தை பெற்றுக்க முடியல, தள்ளி போகுது.
கருமுட்டை இருக்கு,
அவங்களுக்கு ஐஓஐங்கிறது ஒரு எழுபது சதவீதம் வந்து அவங்களுக்கு குழந்தையின்மை கோளாறுகள் வந்து தீர்க்கறதுக்கு குழந்தை பாக்கியத்தை தராங்க. இதற்கு அடுத்த நிலையா வந்திருக்கிறது தான் ஐவிஎஃப். ஐவிஎஃப்ல வந்து பல முறைகள் இருக்குது. அதாவது பெண்களோட கருமுட்டையை அதையும் நம்ம வந்து ஸ்கேன் கைடடாக நம்ம அதையும் நம்ம எடுத்துட்டு அதையும் ஆண்களோட விந்தணுக்கள்லேருந்து இருக்கிற விந்துவையும் இயற்கையான முறையில் இல்லாமல் நம்ம செயற்கையாக ஒரு ஒரு பெட்ரி டிஷ்ல வச்சு நாங்கள் அதை கருவாவே அதை உருவாக்கி அந்த கருவை வந்து பெண்களோட கர்ப்பப்பையில கொண்டு போய் வைக்கிறது தான் வந்து ஐவிஎஃப்னு சொல்லக்கூடியது. இது வந்து தொண்ணூறு சதவீதம் நிறைய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு.
ஆனா அந்த பெண் வந்து அப்படியே படுத்தே இருக்கணும், அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கணும், அவங்களுடைய கருப்பை வந்து நல்லா இருக்கும்.
இயற்கைக்கு மாறா நம்ம ஒன்று பண்றோம்.
ம்
இயற்கையை மீறி எது பண்ணாலுமே வந்து நமக்கு அதிக சவால்கள் வரும்.
ம்
அதே போல வந்து இயற்கையை மீறி நம்ம பண்ணக்கூடிய அந்த செயற்கை கருத்தரிப்பு முறையில உள்ள பெண்களுக்கு நான் பார்த்த வரைக்குமே வந்து நிறைய பெண்களுக்கு ஒரு உயர் ரத்த அழுத்த நோயும், சர்க்கரை நோயும், தைராய்டு இது மாதிரி வந்து பல வந்து அவங்களுக்கு இயற்கையாக கருத்தரித்தவர்களை காட்டிலும் இந்த செயற்கை முறையில் கருத்தரித்தவர்களுக்கு அதிக அளவுல நம்ம காணப்படுது. பட் அதற்குரிய மருந்துகள் எல்லாத்தையுமே அவங்க மேற்கொள்ள வேண்டியதா இருக்கு. அதே போல அவங்களுக்கு வந்து அப்பப்போ சில சமயங்கள்ல வந்து உதரப்போக்குப்படலாம். ஸோ அதனால வந்து அவங்கள ஒரு பெட் ரெஸ்ட்ல இருக்க வேண்டிய சொல்ல, ஏன்னா வந்து அவங்க ஒரு ஐவிஎஃப் அப்படிங்கிற ஒரு சிகிச்சைக்கு அவங்களுக்கு லட்ச லட்சமா அவங்க பணம் செலவு பண்ணியிருப்பாங்க. இயற்கை முறை மாதிரி நடந்து வேலை பார்த்து ஏதாவது ஒரு உதிரப்போக்கு ஆயிடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கே வந்து இருக்கும். அதை தவிர அந்த மருத்துவருக்கு இன்னும் ஒரு மன அழுத்தம் இருக்கும்.
ஆமா.
அவங்க இது எப்படி செஞ்சுக்கிற கப்பிளுக்கு வந்து ஒரு மன அழுத்தம் இருக்கும், அதே மாதிரி அந்த ஐவிஎஃப் பண்ற மருத்துவருக்கும் ஒரு மன அழுத்தம் இருக்கும்.
ஆஹா, நல்லபடியா உங்களுக்கு குழந்தை பிறக்கணுமே.
குழந்தை பிறக்கணுமே அப்படி அவங்களோட பத்து மாசம் அவங்க கடக்கிற வரைக்கும் இவங்களுக்கும் ஒரு மன அழுத்தம் இருக்கும், எதுவும் தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் வந்து இவங்களுக்கும் இருக்கும்.
ம்
அதனால வந்து இது இருக்கக்கூடியதுதான் அந்த எக்ஸ்ட்ராவா நம்ம இயற்கை முறையில இல்லாதவங்களுக்கும் சொல்லக்கூடிய பன்னெண்டு மாதங்களுக்கும் ஊசிகள், தினமும் போடக்கூடிய ஊசிகள்.
ம்
அதே மாதிரி ஒரு நார்மலா இருக்கிறவங்க ஒரு நாலு மாத்திரை சாப்பிட்றாங்கன்னா செயற்கை முறையில கருத்தரிச்சவங்க நாற்பது மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது எல்லாமே வந்து அந்த பத்து மாத தவங்களுக்கு ஒரு ஒன்பது மாதத்துல வந்து எந்த தொந்தரவும் இல்லாம அந்த குழந்தைய நல்லபடியா அவங்க வந்து பெத்தெடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எடுத்துக்கக்கூடிய அதிக கவனம் தான் இது. எல்லாத்துலயுமே எல்லாம் பண்ணி தான் ஆகணுமா அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் எதுவும் கிடையாது. இதனாலெல்லாம் அந்த தொந்தரவு வருமோ அதெல்லாம் வராம இருக்கிறதுக்கான ப்ரிவென்டிவ் மெடிசனா தான் வந்து நம்ம எல்லாத்தையுமே கொடுக்குறோம்.
ஒரு வரமாவே மாறிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அப்போல்லாம் வந்து பத்து பன்னெண்டு குழந்தைங்க இருந்தது, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ வந்து ரெண்டு, நமக்கு ஏன் ஒருத்தர் அப்படின்ற அளவில் இப்போ போயிட்டுருக்கு.
கண்டிப்பா
பெண்களை வந்து எப்படியெல்லாம் அவங்க குடும்பத்தார் பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லுங்க.
கண்டிப்பா பெண் வந்து ஒரு தாயாயிடுறா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மாதவம். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த பெண்மை வந்து ஒரு தாய்மை அடைவது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய வரம். நான் அதனால தான் என்னோட முதல் புத்தகமே மருத்துவ நூலா எழுதுனதை வந்து தாய்மை ஒரு வரம் அப்படின்னு சொல்லி தான் நான் எழுதினேன்.
ஆஹா. ம்
அவங்க கன்சீவ் ஆயிடுறாங்கிறதுங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. அந்த கன்சீவ் ஆகிற பெண்ணுக்கு வந்து அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கும், மன அழுத்தங்கள் இருக்கும், எல்லாமே புதுசா வந்து ஒரு ஒருத்த வந்து பரிச்சயிக்கும் போது வந்து அவங்களுக்கு எல்லாமே வயிறு வயிறு வலியோ ஒரு வாந்தியோ எல்லாமே புதுசா இருக்கும். இப்போ ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தாரோட சப்போர்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஒன்று. இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லித்தரதுலேருந்து அவங்களுடைய உடல் உபாதைகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது. என்ன உங்க ஒய்ஃப் சும்மாவே உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு நாலு பேர் வந்து சொல்றா, அவங்களால முடியல அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கணும். ஒரு முதல் மூணு மாதங்கள்ல கண்டிப்பா ஒரு மசக்கை வாந்தியோ, அதே மாதிரி ஒரு பெண் வந்து மூன்று மாதங்கள்ல மிக அதிக வாந்தி எடுக்கிறாங்க, நடக்க முடியாம இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு மருத்துவ ஆலோசனை தேவை. நாங்கெல்லாம் எடுக்காத வாந்தியா இந்த புள்ள எடுத்துருச்சு, இப்போ சமீப காலங்கள்ல இந்த வாந்தினால வரக்கூடிய பின்விளைவுகள் மிக மிக ஜாஸ்தியா இருக்கு.
ம்
ஒரு மூணு மாதங்கள் ஒரு பெண் வந்து தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தா அவங்களோட கால் கை வந்து சுத்தமா நம்ம ஸ்ட்ரோக் அளவுக்கு அவங்க பேரலைஸ் ஆகிற அளவுக்கு, மூளையில வந்து ரத்தக்கட்டு ஆகிற அளவுக்கு அந்த சின்ன வாந்திங்கிறது வந்து அவ்வளோ பெரிய உடல் உபாதைகளை கொடுக்கலாம்.
ம்
ஒண்ணுமே அவங்க மூணு மாதங்களா சாப்பிடாம கிட்டத்தட்ட நாலஞ்சு கிலோ எடை குறைவாக அதுக்கப்புறம் தான் அழைச்சிட்டு வருவாங்க. ஏன்னா இனிஷியலா அவங்க வாந்தின்னு சொல்லும் போது அவங்களோட வீட்டுல உள்ளவங்க வந்து அதோட நம்மளாம் எடுக்காத வாந்தி இவங்க எடுக்கிறாங்களாம், உடனே ஒரு டாக்டர் கூட்டிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்ற அந்த, ஏன்னா முன்னாடி உங்ககிட்ட இருந்த தெம்பு இப்ப அந்த பிள்ளைகிட்ட இல்லை.
இல்லை, அதுதான்
அதுதான் அதோட காரணம்.
ம்
முன்னாடி வந்து வாந்தி எடுத்தாங்க, வேலை பார்த்தாங்க, எல்லா வேலையும் அவங்க தான் பார்த்தாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களோட உடல்ல வந்து தெம்பு இருந்து
எல்லாமே சூழல் தான் நம்மளை நிர்ணயிக்குது இல்லையா? அப்போ உள்ள சூழல் வேற.
கண்டிப்பாக
அப்போ வந்து அம்மிக்கல்ல அரைச்சாங்க, ஆட்டோரில் அரைச்சாங்க, இடிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. இப்போ வந்து எல்லாத்துக்கும் மிக்சி எல்லாமே வந்துருச்சு.
பெண்கள் வந்து நாங்கள் சொல்லுவாங்க, வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே நான் தான் மேடம் பார்க்குறேன், ஆனாலும் என் உடம்பு குறையமா. என்ன வேலை பார்க்குறீங்க? மிக்சியில் நான் தான் சட்னி அரைக்கிறேன், கிரைண்டரில் நான் தான் மாவு அரைக்கிறேன், ஆனாலும் எனக்கு வந்து உடம்பு குறைய மாட்டேங்குது அப்படின்னா இந்த சுவிட்சையும் அந்த சுவிட்சையும் போட்டாலும் உடம்பு குறையாது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் போய் நீங்கள் அப்போ எக்ஸசைஸ்ன்னு போய் ட்ரெட்மில் சுவிட்சையும் சேர்த்து போடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறது உண்டு.
சரி சரி.
அது மாதிரி இப்போ வந்து அந்த காலகட்டங்கள் சூழ்நிலைகள் மாறும்போது அதற்கேற்ற மாதிரி நம்ம மாறணும்.
ம்
அந்த இனிஷியலான பீரியட்லேயே வந்து நம்ம கவனிச்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது.
கருவாய் துவங்கும் கதை, கண்ணீர், காதல், கனவின் ஆரம்பம், ஒரு உயிரின் புனித பயணம், ஒரு தாயின் உள்ளத்தில் மலர்ந்த பிரபஞ்சம். கேட்டு இணைந்திருக்கிறோம் திருச்சி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஒன்றில் மங்கையர் உலகம். குறுகிய காலத்துல நாம எல்லார்கிட்டையும் அதிகமா பரவிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் மன அழுத்தம். சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாம யாரை கேட்டாலும் அவருக்கு மன அழுத்தம் அதிகமா இருக்கு, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காரு, இதெல்லாம் சொல்றாங்க. இந்த மன அழுத்தம் மகப்பேறு காலகட்டத்துல பெண்களுக்கும் ஏற்படுமா? இதனால அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடும்?
பெண்களிடம் காட்டப்படும் மன அழுத்தம் மாதிரியே குறிப்பாக கர்ப்பிணிகள், அதே மாதிரி குழந்தை பிறந்து ஒரு மூன்று மாதத்துக்கு உள்ளர உள்ள பெண்களிடம் உள்ள மன அழுத்தம் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. மன நோய்கள் அவங்களுக்கு வர்ற அளவுக்கு, ஒரு டிப்ரெஷன் அந்த அளவுக்கு போற அளவு சைக்காட்ரி ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதற்கு காரணம் வந்து இந்த சொசைட்டி வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம், அவங்களோட அவங்களோட உபாதைகளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, அதை வந்து வெளிப்படுத்த முடியாம அவங்க ஏதாவது ஒரு வகையில வெளிப்படுத்தணும்னு ஒரு ஆக்ரோஷமாவோ, தன்னையே வந்து மற்றவங்களிலேருந்து பிரிச்சுக்கிட்டு தனிமையாவோ அப்படி ஒரு மனநோயா அது வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதையெல்லாம் நமக்கு ஒரு ஆரம்ப நிலையிலேயே அணுகுனாக்கா வந்து அதை விரைவாக சரிப்படுத்தலாம். அதே மாதிரி பெண் வந்து தாயாகணும் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து எல்லாரும் கவனிச்சுப்பாங்க. அதுவே குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷம் குழந்தையை கையில ஏந்திட்டு அந்த பெண்ணை தனியா விட்டுருவாங்க.
ம் அது இன்னும் மோசம்.
அப்ப அது இன்னும் மோசம். அந்த அதுவும் அந்த ஒரு வார காலத்துக்கு குழந்தை கையிலேயே வச்சு நல்லா பாலூட்டி சீராட்டி எல்லாத்தையும் ஆட்டி அப்படியே அவங்க கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. பிறந்த ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமும் அந்த பெண்ணும் குழந்தையும் மட்டும் தனித்து விடப்பட்டு விடுவார்கள். அதுக்கப்புறம் மற்றவங்களாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துருவாங்க. காலை மாலை இரவுன்னு மூணு வேளையும் அந்த பெண் குழந்தைக்கு பால் கொடுக்கறதாகட்டும், வீட்டு வேலையை செய்கிறதாகட்டும், தனக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கவோ, சரியான தூக்கம் இல்லாமலும் சரியான உணவு முறைகளை சாப்பிடாதனாலும் அந்த நேரத்தில் வந்து பியூப்பல் சைக்கோசிஸ்ன்னு சொல்லுவோம், போஸ்ட்மார்ட்டம் ப்ளூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்ம மகப்பேறுல ஒரு பிரச்சனைகள் இருக்கு. இந்த குழந்தைனாலதான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு ஒன்பது மாசம் சுமந்து பாசமா வளர்த்த குழந்தைய வெறுக்கிற அளவுக்கு அந்த ஒரு அவங்களோட டயர்ட்னஸும் அவங்களோட தூக்கம் இல்லாத அந்த இதுவும் ஒரு மன அழுத்தமா அவங்களுக்கு மாறுது.
ம்
அந்த சமயத்துல ரொம்ப முத்தி போய் கொண்டு வந்தாக்கா அது ரொம்பவே சிரமம், தாய்க்காகட்டும் குழந்தையாகட்டும். குழந்தைக்கு சரியா அவங்க பால் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜ்லயே வந்து ஒரு இரவுல ஃபுல்லா அவங்க தாய் பாத்துக்கிறாங்க அப்படின்னா பகல் சமயத்துல வந்து மத்தவங்க யாராவது ஒரு நீ ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த தாய் வந்து உறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த ஒரு இரண்டு மணி நேரம் அந்த குழந்தைய அவங்க மாறி மாறி பாத்துக்கிறதுனாலயோ அந்த மாதிரி ஒரு சமூக அரவணைப்பு கொடுத்தாக்கா அந்த தாய்மார்களுக்கு மன அழுத்தம் இல்லாம மனநலம் வந்து இன்னும் அதிகமாகி அவங்க உடல் நலத்தை காக்கிறதுக்கு ரொம்பவே வழிவகுக்கும்.
கண்டிப்பா. இன்னைக்கு தேதியில இருக்கக்கூடிய அந்த அதாவது தனித்தனியா அவங்க வாழறாங்க இல்லையா, தனி குடித்தனம். அந்த தனி குடித்தனம்ங்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு மகப்பேறு காலகட்டத்திலேயோ அவங்க பேறு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமோ அவங்களுக்கு வந்து அது சரியா வராது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
யாரோ ஒருத்தர் ஹெல்ப் வேணும் அவங்களுக்கு. அதனால வந்து எல்லாரையும் அரவணைச்சு போனா பெண்களுக்கு நல்லது.
அந்த அந்த சமயத்துல தான் அந்த கூட்டு குடும்பத்தோட அந்த நன்மையே வந்து அவங்களுக்கு புரியும். அது வரைக்கும் தனியா வந்து இருக்கிறது வந்து சுகமா தெரியும்.
ம்
அதுக்கப்புறம் தான் வந்து கணவர் வேலைக்கு போயிடுவாரு, அந்த குழந்தையும் நானும் எவ்வளவு நேரத்துக்கு வந்து நம்ம குழந்தையும் நானும் அப்படின்னு சொல்லி ஓட்ட முடியும்.
இல்ல, அந்த கூட்டு கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தான் மன அழுத்தம் அதிகமா இருக்கு இப்பெல்லாம்.
அப்பதான் அந்த
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்மளை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டு நீ ஏன் இதை பண்ற, நீங்க சொன்னீங்கல்ல வாந்தி அதிகமா எடுத்தா நான்லாம் அந்த காலத்துல எடுக்காத வாந்தி உன் பொண்டாட்டி எடுத்துட்டாளா அப்படின்னு கேட்கறதெல்லாம் கூட்டு குடும்பத்துல தான் இருக்கு.
அதேதான் ரெண்டு குடும்பத்திலயுமே வந்து ஒரு ஒரு நல்லது நடந்தா ஒரு கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தனி குடும்பத்திலே ஆகட்டும் கூட்டு குடும்பத்திலே ஆகட்டும் புரிஞ்சு நடந்துக்கிறது, புரிஞ்சு நடக்குது.
அதாவது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் முதல்ல.
நான் பட்டது நீனும் படு அப்படின்னு சொல்ற மாமியார்களும் உண்டு, நான் பட்டதை என் மருமக படக்கூடாது அப்படின்னு சொல்ற மாமியார்களும் உண்டு. அதனால வந்து பெண்கள் முதல்ல பெண்களை புரிஞ்சுக்கிட்டாலே அவங்களுக்கு ஒரு அரவணைப்பு இருக்கும். என்னதான் வந்து கணவர் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, கணவர் புரிஞ்சுக்கலைனாலும் சரி, ஒரு மாமியார் அப்படிங்கிற ஒரு பெண் துணை நமக்கு இருக்குன்னா அதுவே வந்து நிறைய சப்போர்ட் தான். எனக்கு தெரிஞ்சு சமீப காலங்கள்ல நிறைய மருமகள் என்கிட்ட பிரசவத்துக்கு வர பெண்கள் வந்து என் பிரசவத்தை அம்மாவை கூப்பிட மாட்டாங்க, என் மாமியாரை நிக்க சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு நல்ல சூழ்நிலையும் நான் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு, உருவாகிட்டு தான் வருது.
ம் மாமியார் ஐ ஆ இப்போ உருவாயிட்டு வருது.
அந்த ஒரு நல்ல ரேப்பமும் வந்து இருக்கத்தான் செய்யுது. அது ஆனா என்ன, ஒரு சமூகத்துல ஒரு பார்ட்ல தான் இருக்கு. குடும்ப அரவணைப்பும் வந்து ரொம்ப முக்கியமாகுது நம்ம அந்த மகப்பேறு பணியில பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா. உங்களுக்கு வந்து தமிழ் நூல்கள் எழுதுறதுல ஆர்வம் எப்படி வந்தது? உங்க பின்புலம், உங்க அம்மா அப்பா அதுக்கு ஒரு ஊன்றுகோலா இருந்தாங்களா? யாரை பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி நீங்க எழுத ஆரம்பிச்சீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா. அப்பா வந்து எனக்கு தமிழாசிரியர், தலைமையாசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவங்க. ஒரு ஆறு வயசுலேருந்தே அப்பா வந்து த தமிழாசிரியராக இருந்த காட்டி அவங்களோட ஐயா சிவசூரியன் ஐயா, கந்தசாமி ஐயா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முத்தமிழ் சுவைஞர் முற்றம் அப்படிங்கிற ஒரு திருக்குறள் சார்ந்த ஒரு வகுப்புகள் நடத்திட்டு வந்தாங்க.
அப்பையிலேருந்தே நானும் அந்த ஐந்து வயது குழந்தை போய் நானும் போய் அந்த வகுப்புல உட்காந்துக்குவேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராமாயணம் இந்த வகுப்பு, அவ்வளோதான். எங்களோட என்டர்டைன்மெண்ட் அதுவாக தான் போயிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது அந்த ஒரு பத்து பத்து ஒரு ஒரு நாள் ஒரு அதிகாரம் நடத்துவாங்க. அந்த ஒரு வாரத்தில் நாங்கள் அந்த ஒரு அதிகாரத்தை மனனம் செஞ்சிடணும். அடுத்த வாரம் அதை ஒப்பிக்கும் போது அடடா இந்த சின்ன குழந்தை நல்லா ஒப்பிக்குதே அப்படின்னு எல்லாரோட ஊக்குவிப்பு, ஒவ்வொருத்தவங்களும் ஊக்குவிக்கும் போது அதே மாதிரி ஐயா உபேதுல்லா ஐயா எங்களோட குடும்ப காவலர், அவரும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து அதை ஊக்குவிக்கிறதுல இன்னும் படிக்கணும் இன்னும் படிக்கணும்னு ஆறு வயசுலேயே ஒரு முந்நூறு திருக்குறள் படித்து ஒப்பித்தேன்.
ம் ம்
அப்போ வந்து அந்த விஷயம் வந்து பெரிய விஷயமா. இப்போ நிறைய குழந்தைகள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரொம்ப சின்ன வயசுலேயே சொல்றாங்க. அந்த நாங்கள் சின்ன வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் நான் அப்போ பண்ணதுல வந்து ரொம்ப எல்லாரும் கூப்பிட்டு பாராட்ட பாராட்ட இன்னும் என்னோட ஆர்வம் வந்து அதிகமாச்சு. இன்னும் படிக்கணும், இன்னும் படிச்சா நிறைய விருதுகள், இளம் நாவலர் விருது, திருக்குறள் மழலைன்னு ஒரு விருது கொடுத்தாங்க, குறள் நெறி குழலி அப்படின்னு ஒரு எப்பவுமே ஒரு விருதுகள் வந்து நம்மளை வந்து இன்னும் ஊக்கம் தரும் இல்லையா, பரிசுகளும் பாராட்டுகளும் ஊக்கம் தந்த மாதிரி ஒரு அது மாதிரி தான் வளர்ந்துக்கிட்டு இருந்தேன்.
ஒரு ஊக்கம் தரும்ல நம்மள. ஆமா. ம்
அதே மாதிரி ஒரு பத்து வயதுல வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களையும் நான் மனனம் செஞ்சுட்டேன். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த வானொலியிலுமே என்னை கூப்பிட்டு நிறைய பேட்டிகள், வாய்ப்புகள் எல்லாம் கொடுத்து ஒரு இது பண்ண ஆறு வயதுலேயே எனக்கு அறிமுகம் ஆயிடுச்சு திருச்சி வானொலி.
வாய்ப்புகள் இருந்தது உங்களுக்கு. ஓ, இப்போ திருச்சி வானொலி உங்களுக்கு அறிமுகமானது தான். ஆறு வயதுல அறிமுகம் ஆயிடுச்சு உங்களுக்கு. என்ன நிகழ்ச்சி பண்ண வரீங்க வந்தீங்க?
ஆமா, மலரும் அரும்புகள் மலரும் அரும்புகள் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சிகள்ல ஐயா இளசை சுந்தரம் ஐயா என்னை கூப்பிட்டு குரல் நெறி குழலி அப்படின்னு சொல்லி ஒரு விருது கொடுத்து அப்போ என்னை நல்ல வகையில பாராட்டி அப்போ ஒரு பேட்டி மாதிரியே எடுத்தாங்க.
ம் ம்
அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கர்வம், அது நம்மளை வந்து ஒரு குழந்தைய வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு பெருமையா இருந்தது பெருமையா இருந்தது.
ஒரு பெருமிதமா இருக்கும் நமக்கு. ம்
அதே மாதிரி என்னோட பெற்றோர்கள் வந்து அந்த வயதுலேருந்து வந்து எல்லாத்துலேயும் சரி, எனக்கு கராத்தே, ஓவியமாகட்டும், கட்டுரை, பேச்சு, எல்லா போட்டிகளிலுமே என்ன ஆல்ரவுண்டர்.
ஒரு ஆல்ரவுண்டரா தயார் பண்ணிட்டாங்க.
ஆமாம், நான் அதே மாதிரி நான் படித்த பள்ளிகளில் ஆகட்டும் சரி, எனக்கு ஆசிரியர்கள் எனக்கு மிகப்பெரிய ஊக்குவிப்பாளர்கள். எல்லாருமே ஒரு ஆசிரியர்கள் இல்லாமல் எந்த போட்டியாக இருந்தாலும் ஆனந்தியை கூப்பிட்டு கலந்துக்க சொல்லுங்க, ஆனந்தியை கூப்பிட்டு கலந்துக்க சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு ஊக்குவிப்பு என்னோட இலக்கிய ஆர்வத்தை இன்னுமே அதிகப்படுத்திருச்சு.
ம் ம்
என்னதான் படிப்புல வந்து ஒரு பக்கம் போனாலும் எல்லா நாளும் அந்த என்ன இன்னைக்கு ஒன்றும் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வராமல் இருக்க எல்லா நாளும் அந்த காலையில வந்து மேடைகளில் ஏற்றி நமக்கு ப்ரைஸ் கொடுக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை நமக்கு வந்து உண்டு பண்ணுச்சு. அதே போல வந்து சின்ன வயசுல அம்மா கூட அப்பா கூட எல்லாம் டாக்டர் வீட்டுக்கு அந்த முனைவர் நரேந்திரன் ஐயா இருக்காங்க தஞ்சாவூர்ல டாக்டர்.
ம்
அவங்க இதுக்கு போகும்போது அவங்க வரவேற்பறையில் நிறைய புத்தகங்கள் வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு மருத்துவராக இருந்து இவ்வளோ புக்கு எழுதியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு அப்பவே. அதே மாதிரி நரேந்திரன் ஐயா என்னை வந்து மருத்துவர் ஆக்குறதுக்கும் என்னை ஒரு மருத்துவ வழிகாட்டியா, உனக்கு நல்ல ஆர்வம் இருக்கு, இதுல நீ வந்து வரணும், வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம்லாம் எனக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி என்னோட உயிரியல் பேராசிரியர் வெங்கடேசன் ஐயாலாம் ரொம்ப எனக்கு வந்து அந்த மருத்துவம் உள்ள வரணும் அப்படிங்கறது வந்து சொல்லி வளர்த்தவங்க. பிற்காலத்துல என்னோட மருத்துவ இதுல வந்துட்டு ஜேசுதாஸ் ஐயாவாகட்டும், மோகன்தாஸ் ஐயாவாகட்டும், சிவராமன் ஐயா ஆகட்டும், எல்லாருமே என்னோட மருத்துவ இலக்கியத்தையும் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை எனக்கு உண்டு பண்ணாங்க. எதை எழுதுறதுனே தெரியல, ஏதோ எல்லாருமே நீ எழுது நல்லா இருந்து சொல்லணும். நீ நிறைய வந்து அந்த கட்டுரை போட்டிகளுக்கும் பேச்சு போட்டிகளுக்கும் நான் வந்து கலெக்ட் பண்ணது எல்லாத்தையுமே வந்து என்னோட ஆசிரியர்கள்லாம் இதெல்லாம் நீ ஒரு புக்காவே போடலாமாட்டிருக்கே அப்படின்னு ஒரு சொன்ன ஒரு இதை வந்து எனக்கு உந்துதலா இருந்துச்சு.
ம்
முதல்ல அது மாதிரி போட ஆரம்பிக்கலான்னு நம்ம அதுக்கு நான் கலெக்ட் பண்ண அந்த கோட்ஸ் அதெல்லாத்தையும் சேர்த்து சீரிய அறிஞர்களின் சிந்தனைகள், நல்லோர் வழங்கிய நல்லோர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்புரைகளா தொகுப்புரைகளா வந்து போட ஆரம்பித்தேன்.
ஓ, இரண்டு தொகுப்பு புத்தகங்கள். ம்.
அப்புறம் வந்து அப்பா வந்து என்னோட ஃப்ரீ டைம்ல வந்து நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் எழுத ஆரம்பிங்கன்னு சொல்லி அப்பா எல்லாம் ஊக்குவிக்க, துறை சார்ந்த துறை சார்ந்தது தான்.
அதனால துறை சார்ந்து எழுத ஆரம்பிச்சு. ஓகே.
ஏன்னா என்னோட அதாவது வர்ற பேஷண்ட்ஸ்க்கு வந்து நான் ம மருந்து எழுதுறதை காட்டிலும் பேசுறது தான் அதிகமாக இருக்கும். ஒரு பேஷண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அவ்வளோ டவுட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. அதுவும்
ஆனா அவ்வளோ பொறுமையா பேசினாதான் நம்மக்கிட்ட இந்த காலத்துல பேஷண்ட்ஸ் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு ஆற்றுப்படுத்துதல் ரொம்ப தேவையா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
அவங்க வீடுகளில் அந்த மாதிரி ஒரு நல்ல அந்த வைப்ரேஷன், அதாவது ஊக்குவித்தல் கிடைக்க மாட்டேங்குது.
கண்டிப்பாக. இங்கே இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மேடமை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன்.
அதனால வராங்க.
உங்களுக்கு என்ன தொந்தரவு? ஒன்றும் இல்லை, நான் மேடம் கிட்ட பேசிட்டு போகிறேன் ரெண்டு மணி நேரம், ரெண்டு நிமிஷம் ஃபீஸ் கொடுத்து வந்திருக்க பேஷண்ட்ஸும் இருக்காங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெருமை தான்.
நிச்சயமா உங்களோட பேர் ஆனந்திங்கிறதுனாலே நம்ம தெரியல, நீங்க வந்து அப்படியே புன்முறுவலா சிரிச்சுட்டே இருக்கீங்க, சிரிச்ச முகமா இருக்கு. சில பேருக்கு வந்து இவங்களை பார்த்துட்டு போனா நல்லா இருக்குமேன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அதனால கூட நிறைய பேர்
அது அதெல்லாம் கண்டி
ஆனந்திய தேடி வந்தா ஆனந்தம் வரும் அப்படின்னு நம்பிக்கையில வராங்க.
வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, சரி.
சிறப்பு சிறப்பு. அது மாதிரி எழுத ஆரம்பிச்சது. நம்ம கிட்ட தேடி வந்தவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். பார்க்க வராம இருக்கவங்களுக்கும் இதே டவுட்ஸ் இருக்கும். அவங்களுக்கு நம்ம இதை வந்து எப்படி கிளாரிஃபை பண்றது, என்னதான் வந்து எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னாலும் நம்மளால முடிஞ்சதை இந்த சமூகத்துக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் அந்த தாய்மை ஒரு வரம்.
வேற என்ன நூல்கள்லாம் எழுதிருக்கீங்க?
தாய்மை ஒரு வரம் ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்தது ரெண்டாவது நூலாக வந்து மகளிர் நலமும் குழந்தை நலமும் அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா வந்து என்னோட பேஷண்ட்ஸ்லாம், மேடம் நாங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட வர்றதே என்னோட மனநலத்துக்காக தான், நீங்கள் வந்து மென்டல் ஹெல்த் பற்றி ஒரு புக் எழுதுங்க மேடம்னு என்னோட பேஷண்ட்ஸ் எல்லாம் சொன்ன ரெக்வஸ்ட்டை பற்றி தான் இப்போ நான் மூணாவது நூலாக மனநலமே மகளிர் காக்கம் அப்படின்னு சொல்லி.
ம். ஓ, மண்ணுயிர்க்கு ஆக்கம்ங்கிற மாதிரி நீங்க வந்து மனநலமே பலம்.
ஆமாம், மனநலமே மகளிருக்கு பலம்.
ஓ, மனநலமே மகளிருக்கு பலம் அப்படின்ற அருமையான ஒரு மருத்துவ நூலையும் எழுதி வெளியிட்டிருக்கீங்க. நீங்க வந்து அதாவது சமூகத்துக்கு ஏதாவது நம்ம செய்யணும், ஒரு மருத்துவராக நம்ம சேவை செஞ்சுட்டு இருக்கோம், அதை தாண்டி ஏதாவது ஒரு சேவை செய்யணுங்கிறதுக்காக இந்த நூல் எழுதுறதுலையும் ஈடுபட்டிருக்கீங்க.
என்னை வந்து இந்த நிலையில உயர்த்தி வச்சிருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. உங்கள் அனைவருக்கும் நான் வந்து பேரு நிலைச்சு நிற்க செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன்.
நன்றி, வணக்கம். நிறைய விஷயங்கள் மகப்பேறு சம்பந்தமாகவும் உங்களுடைய தனிப்பட்ட அந்த பொழுதுபோக்கான நூல் எழுதுவது சம்பந்தமாகவும் நிறைய விஷயம் சொன்னீங்கம்மா. நிலையத்தின் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றிம்மா.